அன்புள்ள மகர லக்ன அன்பர்களே, மகர லக்னத்தினுடைய பலன்களை நாம் பார்ப்போம். மகர லக்னத்திற்கு அதிபதி சனி பகவான். மகர லக்னத்திற்கும் கும்பத்திற்கும் அதிபதி சனி பகவான். சனி உச்சம் அடையும் இடம் துலாம் ராசி. சனி நீச்சம் அடையும் இடம் மேச ராசி. மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி லக்னாதிபதி ஆவார். இவர் ஆட்சி பெற்றிருந்தால் தலைமை வகிக்கும் குணம் உள்ளவராக இருப்பார். ராஜ கிரகங்கள் 3 ராஜ கிரகங்களில் சனியும் ஒருவர். லக்னத்தில் சனி இருப்பதால் சற்று கருப்பு கருமை நிறமுடையவராக இருப்பார். லக்னாதிபதி சனியே இரண்டுக்கும் உரியவராகிறார். எனவே சனி ஆட்சி பெற்றாலும் உச்சம் பெற்றாலும் கையில் எப்பொழுதும் காசு புரண்டு கொண்டே இருக்கும். செல்வந்தராக இருப்பார். பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. பலம் பெற்று சனி திசை நடந்து கொண்டிருக்கும் போது உயர்வான பலன்களை அடைவார். தொழில் சிறக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் பதவி, ஒரு சுப்பீரியராக இருப்பார். நீச்சம் பெற்று சனி திசை நடந்தால் நல்ல பலன்களை அடைய மாட்டார். லக்னாதிபதி தசை நடக்கும் போது மட்டும் இந்திர நீலம் வெள்ளி மோதிரத்தில் அணிந்து கொள்ளலாம். இப்பொழுதுமே லக்னத்தில் சனி இருந்தால் கொஞ்சம் சற்று கருமையாக இருப்பார். முன் கோபம் சுருக்கென்று வரும். அடுத்து குரு இருக்கும் இடம் பால், சனி இருக்கும் இடம் வால் என்றனர். ஆகவே சனி பகவான் லக்னத்தில் இருந்தால் நன்றாக வாழ்வார். கையில் பணம் புரளும், சொந்த வீடு வைத்திருப்பார், கார்கள் வைத்திருப்பார், நல்ல வாழ்க்கை அமையும். சனி நீச்சமானால் பெரிய நோய்கள் வரலாம். மேச ராசியில் தன்னுடைய பகை கிரகமான எதிரி வீட்டில் அவர் நீச்சமாகிறார். சனி நீச்சமானால் ஒன்று காரைக்கால் திருநள்ளாறு சென்று பரிகாரம் செய்து கொள்ளலாம். இல்லாவிட்டால் பல்லாவரம் அருகில் உள்ள பொலிச்சலூரில் உள்ள அகஸ்தீஸ்வரர் கோவிலுக்குள் உள்ள சனி பகவான் தனிப்பட்ட சந்நிதி உள்ளது. அந்த இடத்தின் பெயர் வட திருநள்ளாறு. அங்கு சென்று ஒரு பரிகாரம் செய்து கொள்ளலாம். கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். ஏழரை சனியில் கவனமாக இருக்க வேண்டும். ஏழரை சனியில் முதலில் விரய சனி. சனி முதல் 2.5 வருடங்களுக்கு தலை பாதிப்படையும். தலையில் நீர் கட்டலாம், ENT problem போன்றவை வரலாம். அடுத்து 2.5 வருடங்களுக்கு ஜென்ம சனி, கழுத்திலிருந்து முழங்கால் வரை பெண்களுக்கான உடல் உபாதைகள் வரலாம்.
அடுத்து ஹார்ட் ப்ராப்ளம், லிவர் ப்ராப்ளம் போன்றவை கவனமாக செக்கப் செய்து கொள்ள வேண்டும். கடைசியில் பாத சனி, முழங்கால் இருந்து கணுக்கால் வரை சனிக்கான உறுப்பு கால். அடிக்கடி ஏழரை சனியிலோ அஷ்டமத்து சனியிலோ அர்த்தாஷ்டம சனியிலோ யாருக்கு ஏழரை சனி நடக்கிறதோ கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து சனி எட்டில் அஷ்டமத்து சனியாக இருந்தாலும் ஆயுள் ஸ்தான சனி, வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கவனமாக இருக்க வேண்டும். சனி திசையில் சந்திர புத்தியிலோ சந்திர திசையில் சனி புத்தியிலோ மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். சிலருக்கு தசா புத்திப்படி மாரக திசையாக புத்தியாக இருக்கலாம். வாகனம் ஓட்டும் போது மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். இரவு நேர பயணத்தை தவிர்க்க வேண்டும். மகர லக்னத்திற்கு ஆனால் பிடிவாத குணம் உள்ளவர்கள், சனியை சார்ந்து இருப்பவர்களுக்கு பிடிவாதம் அதிகரிக்கும். ஆகவே கோயிலுக்கு சென்றால் ஆஞ்சநேயரை வழிபடுங்கள். இல்லாவிட்டால் பைரவர், கால பைரவருக்கு மிளகு தீபம் ஏற்றலாம். நன்மைகள் பெருகும். அனைத்தும் பெற்று இன்புறுங்கள்.